tamilnadu துணை முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு மாநில அளவிலான மணிமேகலை விருதுகள் மற்றும் வங்கி கடன் இணைப்புகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக nagapattinam மாவட்டம் ஒரத்தூரில் உள்ள மருத்துவக் கல்லூரி கலையரங்கத்தில் ரூபாய் நாற்பத்தி மூன்று புள்ளி தொண்ணூற்றி மூன்று கோடி மதிப்பீட்டில் அறுநூத்தி எட்டு மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு நிதி சார்ந்த நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகாஷ், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி ஆகியோர் வழங்கினர். இவ்விழாவில் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை முதல்வர் சரோஜினி, மாவட்ட சமூக நல அலுவலர் திவ்யபிரபா, திட்ட இயக்குநர் சித்ரா, வேளாங்கண்ணி பேரூராட்சி துணைத் தலைவர் தாமஸ் ஆல்வா எடிசன், மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
சுந்தரி எஸ்ஹெச்க்கு ஐம்பது லட்சம் எஸ்ஹெச்க்கு வழங்கப்படுகிறது. பெருங்கடம்பனூர் பிஎல்எஃப்க்கு ஐம்பது லட்சம் பல்க் லோன் வழங்கப்படுகிறது. nagapattinam வட்டாரப்படுகிறது. ஐஓபி வங்கி மூலம் திட்டச்சேரி எட்டு லட்சம் வழங்குகிறது. இந்தியன் வங்கி இருபது லட்சம் வழங்குகிறார். மேலவாஞ்சூர் இந்தியன் வங்கி மூலமாக. தரணி செந்தமிழ் சுய உதவி குழுவுக்கு தனிநபர் தொழில் முனைவோருக்காக இந்தியன் வங்கி இருபது லட்சம் வழங்கப்படுகிறது. இந்த பண்ணை சித்தி ஊராட்சி நாணயம் எஸ்ஹெச்சுக்காக ஐஓபி சிக்கல் வங்கி மூலமாக பாப்பா கோயில் அக்கரைப்பேட்டை அன்பு மலர் நீர்முளை கிறிஸ்துராஜா சுயபாடு ஆண்டாள் சுய உதவி குழுவிற்கு குழுவுக்கு கும்பகோணம் மத்திய கூட்டுறவு வங்கி திட்டச்சேரி மூலமாக, வேளாண்மை கூட்டுறவு வங்கி ஐங்காரப்புலம் மூலமாக, வேளாண்மை வங்கி கத்திரிப்புலம் மூலமாக இருபது லட்சம் ரூபாய் வழங்க கீழ்வேளூர் இருபது லட்சம் வழங்கப்படுகிறது.
இங்க பாருங்க.
இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. அரசு கும்பகோணம் மத்திய கூட்டுறவு வங்கி மூலமாக இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி வேதாரண்யம் மூலமாக இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. வேளாங்கண்ணி மூலமாக இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது.